Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
கோவையில் விஜயோட பூத் கமிட்டி மாநாடு இரண்டு நாட்கள் நடைபெற்றிருக்கு. இந்த விஷயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க? இந்த பூத் கமிட்டி மாநாடுன்றது கட்சியை வளர்க்குறதுக்கு உதவும்.
அரசியல் கட்சிக்கு ரொம்ப அடிப்படையான விஷயம் வந்து அந்த பூத் கமிட்டி வந்து வலுவாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இன்றைக்கி தெரியும் நம்மளுடைய தேர்தல் நடைமுறையில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக அந்த மோசடிகள் நடக்கிற இடமாக அந்த வாக்குப்பதிவு நடக்கிற இடமும் வாக்கு எண்ணிக்கை நடக்கிற இடமும் தான் இருக்குது. ஸோ அந்த இடத்துல அந்த கட்சிக்காரங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் இது போன்ற முறைகேடுகளை வந்து தவிர்க்க முடியும். அதனால தான் திமுக அதிமுக போன்ற கட்சிகள் அந்த இடத்துல வந்து அவங்க கவனத்தை வந்து குவிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட இந்த கள யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு இப்போ நாம் கட்சி தொடங்கினாலும் பூத் கமிட்டியை வந்து ஒரு வலுவான விஷயமா மாற்றணும் அப்படிங்கிறது விஜய்க்கு வந்து ரொம்ப காலமாகவே அவருடைய திட்டத்தில் இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் vijay மக்கள் இயக்கமாக இருக்கும்போது அவர் அரசியலுக்கு வரணும், அரசியலுக்கு வரலாமான்னு யோசித்த காலகட்டத்திலேயே அந்த பூத் கமிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் குறித்து அவங்க ரொம்ப தீவிரமாக அதை பற்றி பேசியிருக்காங்க. அது எனக்கு பர்சனலாகவே தெரியும். இன்றைக்கு கட்சி தொடங்கிய பிறகு இப்போ அதை நோக்கி அவங்க நகர்ந்திருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் வந்து இவர் பனையூர் பண்ணையார் அப்படின்னு விமர்சிக்கப்படுகிற அளவுக்கு அலுவலகத்தில் உட்காந்துக்கிட்டே அரசியல் பண்ணார். அதுவே வந்து அவருக்கு ஒரு பின்னடைவையும் கொடுத்தது. vijay வந்து வெளியிலேயே வரமாட்டேன்றாரு, கட்சி தொண்டர்களை சந்திக்கிறது இல்லை, ஊடகங்களை சந்திக்கிறதுங்கிறது ஒரு பெரிய குறையாக சொல்லப்பட்டது. இன்றைக்கி என்னென்னா அந்த விமர்சனங்களை எல்லாம் தவிடுபடியாக்குற மாதிரி இன்றைக்கி வெளியில் வந்திருக்காரு. ஒரு பக்கம் அவர் நினச்ச மாதிரி அந்த பூத் கமிட்டி அந்த தொண்டர்களோடு அவருடைய பேச்சுவார்த்தை நடந்தது. இன்னொரு பக்கம் அவருக்கு மக்கள் மத்தியில் எவ்வளவு செல்வாக்கு இருக்குது, மக்கள் எந்த அளவுக்கு விஜயை வந்து எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத புரிய வைப்பதற்கும் இந்த நிகழ்ச்சி வந்து
இப்போ கூட்டம் அப்படின்றது எல்லாருக்கும் கூடுறது தானே சார்? ஈவன் உதயநிதி கோவை போனார், அப்போயும் இந்த கூட்டம் கூடுனுச்சு.
அதுதான் அது சரியாக நீங்கள் கேட்டீங்க. உதயநிதிக்கு கூடிய கூட்டத்தையும் விஜய்க்கு கூடிய கூட்டத்தையும் பார்த்தாலே எது கூட்டப்பட்ட கூட்டம், எது தானாக சேர்ந்த கூட்டம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். எப்பயுமே அரசியல் கட்சிகள் உதயநிதிக்காக சொல்லலை, அது ஜெயலலிதாவாக இருக்கட்டும், கருணாநிதியாக இருக்கட்டும், ஸ்டாலினாக இருக்கட்டும், அரசியல் கட்சி தலைவர்கள் ஒரு இடத்துக்கு வர்றாங்க அப்படின்னாலே அங்கு வருகிற கூட்டம்ங்கிறது தன்னெழுச்சியாக மக்கள் வருகிற கூட்டம் இல்லை. அந்த கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் அங்கே இருக்கிற மக்களுக்கு ஒரு ஐநூறுரூவா பணம், பிரியாணி, குவாட்ரு இந்த மாதிரியான விஷயங்களை கொடுத்து அந்த கூட்டத்தை கூட்டிகிட்டு வருவாங்க. அதுதான் நம்ம காலங்காலமாக பார்க்குறோம். உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்த கூட்டமும் கூட அப்படி அழைத்து வரப்பட்ட கூட்டம் தான். ஆனால் விஜய்க்கு வந்த கூட்டம் அப்படிங்கிறது அப்படி இல்லை. அதாவது பார்த்தீங்கன்னா சினிமா நடிகரை நம்ம வேடிக்கை பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் ஆர்வ மிகுதியில் கூடிய கூட்டமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் விஜயினுடைய கட்சி தொண்டர்களும் அது உள்ளார இருக்காங்க. அதனால இந்த கூட்டம் என்பது அது வெறுமனே வேடிக்கை பார்க்குற கூட்டம், இந்த கூட்டமெல்லாம் ஓட்டாக மாறாது அப்படின்னு சொல்லி வந்து நம்ம வந்து கடந்து போகிற கூட்டம் கிடையாது.
ம். என்ன இப்போ அங்கே கூட்டத்தை பார்க்குறப்ப சார் நிறைய பேர் வந்து மரத்தை இருந்து தாவறதை பார்க்க முடியுது. ஒரு மாதிரி ஒரு அரசியல் நாகரிகமாக அங்கே இருக்கவங்க யாருமே ஒரு சிலர் நடந்துக்கிட்ட நடந்துக்கிட்ட விஷயம் வந்து எல்லாருமே வந்து ஒரு முகசுளிக்கு மாதிரி வச்சுச்சு இல்லையா? இதெல்லாம் எப்படி பார்க்குறப்ப இது எப்படி இந்த கட்சி வந்து ஒரு பெரிய பொலிட்டிக்கல் ஃபோர்ஸாக மாறும் அப்படின்ற ஒரு விமர்சனம்.
நிச்சயமாக அது விமர்சனம் மட்டும் இல்லை, அது ஒரு கேள் முக்கியமான கேள்வியாகவும் இருக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, vijay வந்து என்றைக்கு நாம் அரசியல் கட்சியை தொடங்கணும், என்ன ஒரு இயக்கத்தை வழி நடத்தணும்னு அவருக்கு என்னைக்கு வந்து அந்த எண்ணம் தோன்றியதோ அன்றிலிருந்தே அந்த ரசிகர்களை தொண்டர்களாக மாற்றுகிற வேலையை வந்து இவர் பண்ணியிருக்கணும். அவர்களை வந்து பொலிட்டிக்கல் சைஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் இவர் ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா அதில் வந்து பெருசாக கவனம் செலுத்தவே இல்லை. என்னென்னா ரசிகனா ஓகே, நம்ம படம் வரும்போது அவன் விசில் அடிக்கட்டும், கட் அவுட்டுக்கு பால் ஊற்றட்டும், அதுக்கு மட்டும் இவனை பயன்படுத்துவோம் அப்படின்னு அவர் நினச்சிட்டாரு. அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு ஒரு கூட்ட வேனில் போகும்போது திடீர்னு ஒருத்தன் குரங்கு மாதிரி மரத்துல இருந்து தாவி என்ன vijay கிட்டே வந்து பார்த்ததெல்லாம் பார்த்தோம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இவர்களையெல்லாம் அன்றைக்கே நீங்கள் அரசியல் படுத்தியிருந்தால் அவனுக்கு வந்து ஒரு பக்குவம் ஏற்பட்டிருக்கும். அவன் வந்து நிச்சயமாக இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணியிருக்க மாட்டான். அன்றைக்கே அவர்கள் செய்ய தவறியது தான் இன்னைக்கு இப்படிப்பட்ட காட்சிகள்லாம் நம்ம பார்க்குற நிலைமைக்கு வந்திருக்கு. ஆனால் காலப்போக்கில் இது மெல்ல மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னா, ஏன் விஜய்க்கு வந்து இந்த மாதிரியான ஒரு கூட்டம் வருது, ரசிகர்கள்லாம் ஏன் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னா, இவங்க யாருமே விஜயை நேரில் பார்த்தது இல்லை. அது ஒரு முக்கியமான காரணம். இப்போ ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி அதனுடைய தலைவராக இருக்கும்போது இவர் பல்வேறு ஊர்களுக்கு சுற்றுப்பயணம் செல்றது, அப்புறம் பல்வேறு சந்தர்ப்பங்களில் மக்களை சந்திக்கிறது அப்படின்னு தொடர்ந்து நடக்கும்போது இது போன்ற பைத்தியக்காரத்தனங்கள்லாம் எதிர்காலத்தில் இருக்காது.
பட் ஒரு தலைவரை பார்த்து நம்ம மரியாதை நிமித்தமாக வந்து பார்க்கறது வேற, ஆனால் விஜயை பார்த்து எக்ஸைட் ஆகுறாங்கல்ல சார், இது அரசியலுக்கு உதவுமா இது?
இல்லை, அது பார்த்தீங்கன்னா இந்த நடிகர் அரசியலுக்கு வரும்போது ஏற்படுகிற சிக்கல் தான் அது. இது not only vijay, கடந்த காலத்தில் விஜயகாந்த் வரும்போது இந்த மாதிரி இருந்தது, எம்ஜிஆர் வரும்போது இந்த மாதிரி இருந்தது. அது வந்து நம்ம மறுக்கவே முடியாது. என்ன காரணம்னா, சினிமா மீது இந்த மக்களுக்கு இருக்கிற அந்த மோகமும் அந்த பைத்தியக்காரத்தனத்தினுடைய வெளிப்பாடு தான் இதெல்லாமே. இது மெல்ல மாறணும். vijay வந்து இதை மாற்றுவதற்கு முயற்சி பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
இப்போ நம்ம திராவிட கட்சிகளை எதிர்த்து சண்டை செய்யணும் அப்படின்னு vijay பேசுறாரு. திமுக தவெக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் களத்துல போட்டியாக இருக்க போகுது அப்படின்னு பேசுறாரு. ஆனா நீங்க பூத் கமிட்டியை மட்டும் அமைச்சிட்டு நம்ம வந்து அந்த திமுக எதிர்த்துடலாம் அப்படின்ற அந்த கான்ஃபிடன்ட்ல அணுகிறதுன்றது எப்படி சார் சரியா இருக்கு? ஏன்னா திமுக களத்துல நிக்கிறாங்க, இன்னும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, எலெக்ஷன் ஒர்க் யார் யார் கேண்டிடேட் நிறுத்துறது முதல் கொண்டு வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதிமுகவும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், கலந்தாய்வு கூட்டம் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் வந்து ஸ்பீடப் பண்ணியிருக்காங்க. ஆனா vijay அப்படி எதுவுமே பண்ணாம பூத் கமிட்டி அப்படின்றத மட்டும் எப்படி அவங்களுக்கு பலன் அளிக்கும்?
அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தவெக கையில் எடுத்திருக்கிற விஷயம் வந்து அந்த பூத் கமிட்டி ரிலேட்டடான வேலைகளை அதை அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பண்ணுவதாலேயே இவங்க மற்ற வேலைகள் எதுவுமே பண்ணலை அப்படின்னு நம்ம அர்த்தப்படுத்திக்க முடியாது. ஸோ உள்ளுக்குள்ள கிரவுண்ட் ஒர்க்காக அவங்க இதெல்லாம் அவங்க பார்த்துக்கிட்டு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
விஷயங்கள் நடக்கலாம்.
இன்னொன்று, சீமான் மாதிரி இன்னைக்கே வந்து இதை வேட்பாளர்களை அறிவிச்சிட்டு என்ன அந்த வேலையை வந்து விஜயும் பண்ணுவார்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. எந்த நேரத்தில் எதை அறிவிக்கணுங்கிறது நிச்சயமாக அவங்களுக்கு தெரியும். ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள்லாம் இதே மாதிரி தேர்தல் பணிகள் எல்லாம் ஓரளவுக்கு அனுபவம் வாய்ந்த நபர். இப்போ அவர்கள்லாம் இருக்கிறதுனால எதிர்காலத்தில் வரப்போகிற நாட்களில் பார்த்தீங்கன்னா தவெகவுடைய மற்ற செயல்கள்லாம் நமக்கு தெரிய வரும்னு நினைக்கிறேன்.
இப்ப அந்த கட்சியோட தேர்தல் வியூக மேலாண்மை பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா ஒரு கருத்தை தெரிவிக்கிறார். vijay வந்து கோயம்புத்தூர் வந்ததுல இருந்து அந்த காலேஜுக்கு வந்ததாகட்டும், இல்லை அடுத்த நாள் மண்டபத்துக்கு வந்ததாகட்டும், பாதுகாப்பு ஏற்பாடுல குறைபாடுகள் இருக்கு, நீங்க சரியான முறையில பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்ற ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாரு.
இல்லை, அது வந்து திட்டமிட்டு வந்து பாதுகாப்பு ஏற்பாடுகளில் வந்து காவல்துறை சொதப்புனதாக நம்ம எடுத்துக்க முடியாது. vijay வர்றாரு, இவ்வளவு கூட்டம் வருங்கிற ஒரு கணக்கில் வந்து அவங்க வந்து போலீஸ் காவலை வந்து பண்ணியிருப்பாங்க, அதை எடுத்திருப்பாங்க.
இப்போ ஐ உளவுத்துறை ரிப்போர்ட் எடுத்திருப்பாங்கல்ல சார், அது
என்ன இருந்தாலும் அது வந்து இத்தனை பேர் வருவாங்கங்கிறது ஒரு துல்லியமான கணக்காக வந்து இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கட்டுக்கடங்காத கூட்டம் வரும்போது இந்த மாதிரியான சிக்கல்கள் ஏற்படுவதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதனால அது ஒரு குற்றச்சாட்டாக சொல்ல முடியாது. அதே நேரம் மொதல் நாள் இந்த மாதிரி நடந்துடுச்சு அப்படிங்கும்போது அடுத்த நாள் வந்து அதை வந்து காவல்துறை சரி செஞ்சிருக்கணும். அதை அவர்கள் செய்யாதது தான் இன்னைக்கு விமர்சனத்துக்கு காரணமாயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொன்று, இது போன்ற விஷயங்களை இவர்கள் அரசியல் செய்வதற்கு பயன்படுத்துவாங்கங்கிறதை நம்ம மறுக்க முடியாது. இப்போ உண்மையிலேயே காவல்துறை பாதுகாப்பில் இவர்கள் குறைபாடு இருந்துச்சுன்னா அங்கு யார் ஒரு அதை லீட் பண்ணுறாங்களோ அந்த ஆஃபீஸர்கிட்டே இவங்க சொல்லியிருக்கலாம், இந்த இந்த மாதிரி கூட்டம் நிறையா வரும், நீங்கள் கூடுதல் ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லி அந்த பிரச்சனையை இவங்க சால்வ் பண்ணியிருக்க முடியும். பட் அதை வந்து ஒரு பொதுவெளியில் எடுத்துகிட்டு வந்து பேசுகிறாங்க அப்படின்னா இதை வைத்து திமுக அரசை வந்து நம்ம சார்ஜ் பண்ணணும் அப்படிங்கிறதும் அவர்களுடைய நோக்கமாக இருக்குது. அதை நம்ம மறுக்க முடியாது.
இப்போ vijay அவர்களுக்கு மாநாடு ஆகட்டும், இப்போ எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் மா விழாவாகட்டும், இது எல்லாருமே கூடின கூட்டம். இப்போ கோவை பூத் கமிட்டி மாநாட்டுக்கு போன கூட்டம் வரைக்குமே இது திமுக ஒரு விதமான ஒரு பேனிக் உள்ளாக்கியிருக்கா?
நிச்சயமாக அதில் எந்த மாற்றமே இல்லை. ஏன்னா வழக்கமாக என்னன்னு கேட்டீங்கன்னா இவர் சினிமா நடிகர், இவர் என்ன பண்ணிடுவார், என்ன இவர் நினைத்தது நடக்காது அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில தான் இருந்தாங்க. ஆனால் விஜய்க்கு கூடுகிற கூட்டம் என்பது அவர்களுடைய கருத்தை மாற்றியது மட்டும் இல்லை, மெல்ல அவர்களுக்கு ஒரு பதட்டத்தையும் பயத்தையும் கொடுத்துருக்கு. அதில் எந்த மாற்றமே இல்லை. நீங்கள் கூட பார்த்துருக்கலாம், சமீப காலமாக திமுக பிரமுகர்கள், முக்கியமாக அமைச்சர்கள் உட்பட அந்த விஜயை பேசுகிற பேச்சையெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்க உண்மையிலேயே vijay நினைத்து ரொம்ப கலங்கி போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு தான் வர வேண்டியதாக இருக்குது. சமீபத்தில் கூட ஒரு காணொலி பார்த்தேன். அமைச்சர் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் ஒரு மேடையில் பேசுகிறாரு. அந்த TVK அப்படிங்கிறதுக்கு அவர் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. திரிஷா, vijay, கீர்த்தி சுரேஷ். இது பார்த்தீங்கன்னா ரோட்டில் போகிற ஒருத்தன் சொல்கிற ஒரு கமெண்ட்டு.
பட் அவர் பேச தொண்டர்கள் பேசுறாங்க.
இதை ஆ இதை என்னன்னு கேட்டிங்கன்னா அப்படியே வந்து ஒரு மேடையில் ஒரு அமைச்சர் பேசுகிறாரு அப்படின்னா இவர்களுக்கு விஜயினுடைய வருகை வந்து எந்த அளவுக்கு அச்சத்தை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத இல்லை இல்லை அதை அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா அந்த வார்த்தையை பார்வையாளர்கள் வாயிலிருந்து வர வைக்க ட்ரை பண்றாரு.
அதை அவர் வந்து இது அவரு வாயிலிருந்து அந்த வார்த்தை வர வரல சார். அப்ப அவரு சொன்ன
டீனா என்னன்னு தெரியும்ல அப்படின்னு சொல்றாரு. உடனே மக்கள் வந்து திரிஷான்னு கத்துறாங்க. பாருங்க, இதை நான் சொல்லலை, நீங்க தான் சொல்றீங்க என்ன அப்படின்ட்டு அடுத்து வீணா vijay, கேனா யாரு தெரியும்ல அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது கீர்த்தி சுரேஷ்னு அவன் சொல்லணும்னு இவர் எதிர்பார்க்கிறார். ஏன்னா அவன் பார்த்தீங்கன்னா டிவிக்கேனா என்ன தெரியும்ல, தமிழக வெற்றி கழகம்னு அவன் சொல்லிட்டானா இவர் ஏமாந்து போயிருப்பார். புரியுதா இல்லையா? அப்போ இவரே விரும்புறாரு ஏன்னா திரிஷா, vijay, கீர்த்தி சுரேஷ் அப்படின்னு அவங்க சொல்லணும்னு ஆசைப்படுறாரு. அதை லீடாக வச்சு பேசுறாரு. நீங்க வந்து ஒரு பொறுப்பான அமைச்சர், vijay மீது உங்களுக்கு விமர்சனம் இருந்தால் அரசியல் ரீதியாக நீங்க அவரை என்ன வேணாலும் விமர்சனம் பண்ணுங்க, அதுக்கு உரிமை இருக்கு. அதுக்கடுத்து நீங்க விஜயை விமர்சனம் செய்கிற பெயரில் இரண்டு பெண்களை நீங்க அவதூறு செய்றீங்க, அது ரொம்ப முக்கியமான. அதிலும் குறிப்பா கீர்த்தி சுரேஷ் என்கிற நடிகை சமீபத்துல தான் திருமணம் ஆயிருக்காங்க. இப்ப நீங்க அவங்கள வந்து நீங்க விஜயோட இணைத்து பேசும்போது அவருடைய திருமண வாழ்க்கைக்கு அது மிகப்பெரிய பிரச்சனையா வருமா வராதா? அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் ஒரு அமைச்சர் எப்படி ஒரு பொது மேடையில் வந்து இந்த மாதிரியான ஒரு காசிப்பை பேச முடியும்?
இப்போ ஒரு பத்து வருடம் இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சியா TVK இல்லை, வந்து ஒரு ரெண்டு வருடம் கூட முழுமையா ஆகல. இன்னும் இன்னும் களத்துல வந்து அவங்க இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு பார்ட்டியா தான் இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப இங்க ஆட்சி கட்டல இருக்கக்கூடிய ஒரு கட்சி, ரூலிங் பார்ட்டியா இருக்கக்கூடிய கட்சி ஏன் இவ்வளோ பதட்டம் அடையணும், ஏன் இவ்வளோ கீழே வந்து விமர்சிக்கணும்?
அதுக்கு காரணம் என்னன்னா விஜய்க்கு இருக்கிற அந்த மக்கள் செல்வாக்கு தான். எல்லாத்துக்கும் மேலே நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கோம், உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்டில் தமிழக வெற்றி கழகத்துக்கு இரட்டை இலக்கத்தில் வாக்கு சதவீதம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அப்படி விஜய்க்கு வந்து வாக்குகள் கிடைக்கும் பட்சம் அது திமுகவுடைய ஆட்சி அதிகாரத்தை பறிப்பதற்கு காரணமாக அமையலாம் அப்படிங்கிற அந்த பயம் அவங்களுக்கு இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக அதிமுக வந்து நீங்கள் குறை சொல்லிடலாம், பாஜகவோட கூட்டணி சேர்ந்துட்டாங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கே துரோகம் இழைச்சிட்டாங்க அப்படின்னு நீங்கள் ஈஸியாக அவங்கள அக்யூஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து அவங்கள வந்து வெற்றி கொண்டிட முடியும். ஆனால் vijay மீது நீங்கள் எப்படி என்ன குற்றச்சாட்டுகளை முன்வைக்க முடியும்? ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா விஜயை அசிங்கப்படுத்துகிற வேலையை வந்து இவங்க கையில் எடுத்திருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி vijay குறித்து ஒரு நடிகராக அவர் குறித்து வந்து அந்த கிசு கிசுக்களை எல்லாம் இது உண்மை செய்தி போல இவங்க திரித்து வந்து அதை மக்கள்கிட்ட கொண்டு போக முயற்சி பண்ணுறாங்க. பட் அது ஒரு சீப்பான அரசியல். எப்பயுமே கொள்கையை கொள்கையால் வெல்லணும், அதுதான் முக்கியமான விஷயம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா vijay வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அவர் கட்சி ஆரம்பித்து ஒரு ரெண்டு வருஷம் கூட இல்லை. ஆனால் அவர் திமுக பார்த்தீங்கன்னா ஒரு அரை நூற்றாண்டுக்கு மேற்பட்ட அனுபவம் கொண்ட ஒரு கட்சி. அந்த கட்சியினுடைய கொள்கை இங்கு காங்கிரஸ் ஆட்சியை அகற்றிய ஒரு கட்சி. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுடைய கொள்கையை பேசி விஜயை வெல்லணும்னு நினைக்காம நீங்கள் வந்து திரிஷா, கீர்த்தி சுரேஷ் அப்படின்னு பேசுறது வந்து எப்படி ஏற்க முடியும்? இன்னொன்று, இது போன்ற விமர்சனங்களை கண்டிப்பாக பெண்கள் ரசிக்க மாட்டார்கள். அது வரப்போகும் தேர்தலில் திமுகவுக்கு ஒரு எதிரான நிலைப்பாட்டை இந்த பெண்கள் எடுப்பதற்கு காரணமாகும்.
விஜயோட அரசியல் வருகை பெண்கள் மத்தியில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக அது பார்த்தீங்கன்னா ஒரு அறிவார்ந்த தாக்கமா என்ன அப்படிங்கிறது வேறு விஷயம். ஆனால் பெண்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா விஜயினுடைய வருகை வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தியிருக்கு.
அது நீங்கள் எங்கே வேணாலும் பார்க்கலாம். உங்கள் வீட்டில் கேட்கலாம், பக்கத்து வீட்டில் கேட்கலாம், எதிர் வீட்டில் கேட்கலாம். ஒரு வீட்டில் நாலு பெண்கள் இருந்தாங்க அப்படின்னா அதில் நிச்சயமாக குறைந்தபட்சம் மூன்று பெண்கள் விஜய்க்கு ஆதரவாக இருப்பதை நம்ம பார்க்க முடியுது. அவங்க வந்து விஜயினுடைய கொள்கையை கண்டு அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்களா அப்படிங்கிறது வேற விஷயம். ஆனால் vijay என்கிற அந்த தனி மனிதர் அந்த பெண்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கார். என்ன காரணத்தினால் அந்த தாக்கம் அப்படிங்கிறத தாண்டி அவர்கள் எல்லாமே வாக்குகள் அப்படின்னு நீங்க கணக்கு போட்டீங்க அப்படின்னா அது விஜய்க்கான செல்வாக்கு அதிகரிப்பை தான் காட்டுது.
இப்போ விஜயோட மேடை பேச்சு ஆகட்டும் சார், அந்த ரெண்டு நாள் பேசினார். ரெண்டு நாள் பேசுறதுமே பொதுவாக எப்படி விமர்சிக்கப்படுதுன்னா, ஒரு ஸ்கிரிப்டடாக பேசுறாரு, அவரு மனசுல இருந்து பேச மாட்டேன்றாரு. எங்கெங்க ஊர்ல இருந்தோ பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து vijay அவர்களை பார்க்கணும், பூத் கமிட்டி மாநாட்டில இருந்து நம்ம நிறைய விஷயங்கள் கத்துக்கணும் அப்படின்னு வந்தக்கூடிய தவெக தொண்டர்களுக்கு உற்சாகம் அளிக்கும் வகையில கூட vijay பேச மாட்டேன்றாரு, ஒரு நாலு நிமிஷத்துல பேசிட்டு போறாரு அப்படின்றதெல்லாம் ஒரு விமர்சனமா முன்வைக்கப்படுது.
இல்லை, அது ஒரு குறைதான். அது வந்து ஒரு விமர்சனமாக நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது வந்து ஒரு மிகப்பெரிய குறைதான், அதில் மாற்றம் இல்லை. இப்போ நீங்களே சொன்ன மாதிரி அந்த பூத் கமிட்டி கூட்டத்தில் கலந்துக்கணும் அப்படின்னு ஒரு ரசிகன் அல்லது ஒரு தொண்டன் ஒரு நீண்ட தூரம் பயணம் செய்து மிகப்பெரிய கஷ்டப்பட்டு அங்கே வரும்போது இவர் மூணு நிமிஷத்தில் ஒரு பேச்சை முடிக்கிறாருங்கிறது அவனுக்கு பெரிய ஏமாற்றத்தை கொடுக்கும்.
அதிருப்தி தான்,
இன்னொன்று, அவன் வர்றதே வந்து விஜயை பார்க்கவும் விஜயினுடைய பேச்சை கேட்கவும் தானே. எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்னும் டீட்டெயிலாக பேசும்போது, இப்போ ஆதவ அர்ஜுனா வந்து அரை மணி நேரம் பேசினாலும் புஸ்ஸி ஆனந்த் பத்து நிமிஷம் பேசினாலும் அது யாருடைய மண்டையிலையும் பெருசாக ஏறாது.
போய் நிக்காது.
அதே நேரம் vijay பேசுகிறத ஒவ்வொரு வார்த்தையுமே அவன் ரொம்ப உன்னிப்பாக கவனிப்பான். அப்படி இருக்கும்போது vijay வந்து இன்னும் கூடுதல் நேரம் எடுத்து பேசுறது வந்து ஒரு சரியான விஷயமா இருக்கும். பட் அதெல்லாம் காலப்போக்கில் அந்த வித்தை அவருக்கு கை கொள்ளும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னொன்று, நீங்கள் சொன்ன மாதிரி அவர் வந்து மனப்பாடம் பண்ணி பேசுகிறார் அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. அது ஓரளவுக்கு உண்மைதான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பொதுக்கூட்டத்தில் பேசும்போது நம்ம என்ன பேசணும் அப்படிங்கிறது குறித்து நம்ம ஏற்கனவே ஒரு முன் தீர்மானத்துக்கு வருவோம். அது எல்லாருக்குமே உள்ளது தான். அது விஜயும் வந்து அதே மாதிரி மனப்பாடம் பண்ணி பேசுவது அப்படிங்கிறது தவிர்க்க முடியாதது தான்.
அது ஒன்றும் தவறு இல்லை அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா நீங்க?
இல்லை, அது சரி தவறு என்பதை தாண்டி வேறு வழி இல்லை அப்படிங்கிறது தான். இன்னொன்று, vijay பார்த்தீங்கன்னா ஒரு பரம்பரை அரசியல்வாதியெல்லாம் கிடையாது. ஸோ இப்போ தான் அவர் அரசியலுக்கு வந்திருக்காரு, இப்போ தான் அரசியல் பழகுறார்.
பழகுறாரு, கத்து
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அரசியல் பழகுகிறார். அப்போ அவர் செய்கிற தவறுகளையெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் அட்மிட் பண்ணி தான் ஆகணும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த கோவை கூட்டத்தில் அவர் பேசின ஒரு விஷயத்தை நான் வந்து நோட்டீஸ் பண்ணேன். அதை பார்த்தீங்கன்னா இந்த சிறுவாணி தண்ணி மாதிரி நான் வந்து ஒரு தூய்மையான அரசியலை கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்லாம் சொன்னார். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மக்களோட கனெக்ட் ஆகிற ஒரு வார்த்தை.
கனெக்ட் ஆகிறது.
ஸோ இதெல்லாம் மனப்பாடம் பண்ணி வரும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இதெல்லாம் அந்த இடத்துல ஃப்ளாஷாக தோணி வர்றது தான். அதனால் காலப்போக்கில் இதெல்லாம் சரியாகும். அதனால் இதை வச்சு விஜயனுடைய அரசியலை வந்து நம்ம குறைச்சி மதிப்பிட வேணாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
சார், இப்போ பூத் கமிட்டி மாநாடு நடைபயணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பீடப் பண்றாரு. ஆனா இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா திமுக அவங்க அலையன்ஸோட ரொம்ப இன்டாக்டா இருக்காங்க. அதிமுக பாஜக அலையன்ஸும் உருவாகிருச்சு. இப்போ விஜய்க்கான கிரவுண்டே அப்படின்றது ரொம்ப க்ளோஸ்டு தானே சார் இருக்கு. எல்லா பக்கமும் கேட் ஓப்பன் ஆயிருச்சு. இப்போ அவர் வந்து ஒரு தனி பிளேயரா தானே வந்து அரசியல் களத்துல இறங்க போறாரு.
இல்லை, அதுவே அவர் எதிர்பார்த்தது தானே. ஏற்கனவே அவருடைய அரசியல் மாநாட்டில் என்ன சொன்னார்னா, த தமிழக வெற்றி கழகம் தனித்து போட்டியிடும், அறுதி பெரும்பான்மையில் நாங்கள் வெற்றி அடைந்த ஆட்சி அமைப்போம்னு தான் அவர் சொன்னார். அதே நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா கிரவுண்டு ரியாலிட்டியும் அவருக்கு தெரியும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ திமுக இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்குது அப்படின்னா அதுக்கு திமுகவுடைய கொள்கையோ அவர்கள் கடந்த காலத்தில் மக்களுக்கு செய்த நன்மையோ காரணம் இல்லை, கூட்டணி பலம் அப்படிங்கிறது தெரியுது. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த கூட்டணி பலத்தோட இவர்கள் வந்து இந்த தேர்தல் களத்துக்கு வரக்கூடாது, அந்த கூட்டணியை உடைக்கணுங்கிற ஒரு முயற்சியாக தான் திருமாவளவனுக்கு இவங்க அழைப்பு கொடுத்தாங்க. அவர் வந்து கூட்டணி தர்மத்துக்காக vijay கூட போகமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதே நேரம் திருமாவளவன் வந்து தவெக கூட வரலை அப்படிங்கிறதுனாலே தவெகவுடைய வெற்றி வந்து கேள்விக்குறியாயிடுச்சு அப்படின்லாம் சொல்ல முடியாது. இன்னும் சொல்லப்போனால் திருமாவளவனை இவர்கள் அழைத்தது தங்களுக்கு பலம் சேர்ப்பதற்காக அல்ல, அந்த திமுக கூட்டணியை பலவீனப்படுத்துகிற ஒரு முயற்சி தான். எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு எட்டு பத்து மாதங்கள் இருப்பதால் இந்த இடைப்பட்ட காலத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம். அது ஒரு முக்கியமான விஷயம். எல்லாத்துக்கும் மேலே இந்த தேர்தலை இவர்கள் அதிமுகவுடனோ விடுதலை சிறுத்தைகளுடைய கூட்டணி அமைக்காமல் தனித்து நிற்பதும் கூட தவெகவுக்கு வந்து ஒரு எதிர்காலத்தில் ஒரு நீண்ட கால திட்டமாக பார்க்கும்போது அது ஒரு நன்மை பயக்கிற விஷயமா தான் நான் பார்க்குறேன். என்னன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர்கள் நினைத்த வெற்றி கிடைக்கலனாலும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் அவர்களுக்கு ஒரு பெரு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால இவர்களுக்கு கதவு அடைபட்டு போச்சு, தனித்து விடப்பட்டிருக்காங்க அப்படின்லாம் சொல்ல தேவையில்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
இன்னும் என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.